Hello, good morning viewers. வாங்க, நம்ம இன்றைக்கி MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு அல்வாங்க. இது எந்த பொருள் வச்சு என்ன பொருள் வச்சு செஞ்சுருக்கோங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. அவ்வளோ டேஸ்டியான ஒரு அல்வா, சூப்பரான அல்வா. வாங்க, எது என்ன வச்சு செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு இட்லி பாத்திரம் எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா அது கொதிக்கிற ஸ்டேஜ் வரட்டுங்க. அது வரைக்கும் இது பண்ணிவிட்டு ஒரு இது இட்லி தட்டை வச்சு பரங்கிக்காய்ங்க, மஞ்சள் பூசணிக்காயின்னு சொல்லுவாங்க, பரங்கிக்காயின்னு சொல்லுவாங்க. அந்த காயை நல்லா தோல் செத்தி எடுத்து நறுக்கி வச்சாச்சுங்க. 4 பீஸு. ஒரு 8 நிமிஷம் வெந்ததுன்னா போதுங்க, ஆவியில் நல்லா வெந்துடும். பாருங்கள், இப்போ எடுத்து பார்த்தாச்சுன்னா நல்லா காய் வெந்திருக்குங்களா? இந்த வெந்த பரங்கிக்காய் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சிடலாங்க. நல்லா இப்போ ஆறியாச்சு. ஆறுனதுக்கப்புறம் இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாங்க. நல்லா அந்த நைஸாக பல்ப்பு நல்லா அதாவது எப்படி சொல்கிறது, கட்டி இல்லாமல் நல்லா கூழ் மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துடணும். தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றாமல் அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த அளவு சாஃப்டாக நல்லா வெந்திருக்குதுங்க. அப்படியே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நெய், ஒரு 10 முந்திரி பருப்பு உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வச்சு தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இதை மிக்சி ஜாரில் நைஸாக போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் நம்ம கேஸ் பற்ற வச்சுட்டு ஒரு பேன் வச்சுக்கலாங்க. அந்த பேனில் ஒரு 3 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் நெய் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாங்க. அப்புறம் நம்ம கிளறும் போது போடலாம். இந்த 3 ஸ்பூன் நெய்யை போட்டு இதில் நம்ம அந்த உடச்சி வச்சுருக்கோம்ல முந்திரி பருப்பு, அதை எடுத்து போட்டு தான் ஃபஸ்ட்டு வறுக்கணும். சரிங்களா? மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யணுங்க, ஃபுல் ஃப்ளேம் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்வோம். இப்போ நம்ம வந்து இந்த நெய் உருகிறதுக்குள்ளே இங்கே பாருங்கள், மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்தாச்சுங்க. அந்த பரங்கிக்காய், வெந்த பரங்கிக்காயை அரைச்சி எடுத்தாச்சு. மஞ்சள் பூசணிக்காயின்னு சொல்லுவாங்க சிலர். இதை அரைச்சி இதை எடுத்து வச்சுட்டு இப்போ பாருங்கள், இதில் முந்திரி பருப்பு போட்டு அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுக்கலாங்க. ரொம்ப கருப்பாயிடக்கூடாது. ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்றப்ப நம்ம எடுத்துடணும். அப்படி பொறுமையாக வறுத்து எடுத்து அதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாங்க. வச்சுட்டு அந்த நெய்யிலேயே என்ன பண்ணுறோன்னா ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு போட்டுக்கலாங்க. அந்த 2 ஸ்பூன் கோதுமை மாவு போட்டு அந்த நெய்யில் நல்லா கலக்கி விட்டுடுங்க. லம்ஸ் எல்லாம் வராது, அப்படியே கலக்கிடுங்க. கலக்கி விட்டுட்டு நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெந்த பரங்கிக்காயை, அதை எடுத்து இதில் எல்லாத்தையுமே போட்டுருங்க. எல்லா பரங்கிக்காயை அரைச்சதை அப்படியே எடுத்து போட்டு பொறுமையாக மீடியம் ஃப்ளேம் வச்சு நம்ம பொறுமையாக கிளறி எடுக்கணுங்க. நல்லா ஈவனாக அந்த கோதுமை மாவு நெய் இதெல்லாம் சேர்ந்து ஒன்றா கலந்து வருங்க.
அந்த அளவுக்கு பொறுமையாக மீடியம் ஃப்ளேம் வச்சு நம்ம கலந்து எடுக்கலாங்க. இப்போ எல்லாமே போட்டாச்சு. ஈஸியாக நல்லா கலந்து வருது பாருங்கள். ஏன்னா ஆல்ரெடி இது வெந்தது தான், அதனால் சீக்கிரம் ஆகிடும். ரொம்ப நேரம் நம்ம விடணுன்னு அவசியம் இல்லைங்க. அப்படியே நல்லா இந்த கோதுமை மாவு, நெய், வெந்த பரங்கிக்காயெல்லாம் ஒன்றா கலந்து வரட்டுங்க. இப்போ நல்லா கலந்து வந்ததும் ஒரு கப்பு சர்க்கரை போட்டுக்கலாங்க. போட்டு அப்படியே கிளறுங்களேன். இப்போ என்ன ஆகும், கெட்டியாக இருக்கிறது திரும்பவும் என்ன ஆகும், லிக்விடாக மாறிடும். அப்படியே இலக்கம் கொடுத்து நல்லா வரும். இதை அப்படியே கைவிடாமல் கொஞ்சம் கிளறுங்க. ஏன்னா நம்ம நான்ஸ்டிக் பேனும் ஒட்டாது, நீங்கள் இரும்பு கடாயே அடிகனம் கெட்டியாக உள்ள பாத்திரத்தை வச்சாலும் ஒட்டாது. இதேமாரி நல்லா கிளறி வந்ததும் முந்திரி பருப்பு எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா ஒட்டாமல் நல்லா ஷைனிங்காக வந்துச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டு இதுக்கப்புறமா நம்ம ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. போதும், அவ்வளோதாங்க. ஒரு 2 ஸ்பூன் இல்லாட்டி 3 ஸ்பூன் நான் 3 ஸ்பூன் போடுறேங்க. போட்டு கிளறிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு காய் வேகிற நேரம் தாங்க, சீக்கிரமாக குயிக்காக ஆயிருங்க. இன்ஸ்டன்ட் அல்வான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இதாக இருக்கும். டேஸ்ட்டும் பக்காவாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒன் டைம் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. பாருங்கள், இப்போ என்னமோ நெய் நிறையா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஒரு 5 நிமிஷத்துலேயே பாருங்களேன், இந்த நெய்யெல்லாம் எங்கேன்னு தேடுற மாதிரி இருக்கும். எல்லாம் இழுத்துரும் பாருங்கள். இப்போ அந்த நெய்யெல்லாம் காணும் பாருங்கள். நல்லா இப்போ திரும்ப நெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜ் வந்துருச்சுங்க. கண்ணாடி பதம் மாரி இருக்குது பார்த்தீங்களா, ஷைனிங்காக. இந்த இதில் போதுங்க, நம்மளுக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணலைங்க. இதே கலரே நேச்சுரல் கலர் போதுன்னு விட்டுட்டு நீங்கள் வேணால் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டிடலாங்க. அப்படியே சாய்ச்சிங்கன்னா கடகடன்னு கொட்டி வந்துருங்க. சூப்பரான பரங்கிக்காய் அல்வா ரெடிங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூடாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்குங்க. சூப்பரான பரங்கிக்காய் அல்வா ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். நீங்களும் மறக்காமல் இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தவங்களாக இருந்தாலும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.